ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் புதிய நாளிலே முகம் முகமாய் கர்த்தர் சந்திக்கும்படியாய் வைத்திருக்கிறார். இது மனிதனால் உண்டானதல்ல, தேவன் கொடுத்த ஈவு. ஹல்லேலூயா. ஜெபியுங்கள், ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த எளிய ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். போகட்டும் எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று அரசர்கள் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை. ஒரு தூதன் எலியா சூரைச்செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினார். அவனை தட்டி எழுப்பும்படியா அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எலியா எழுந்து போஜனம் பண்ணும் என்று சொன்னார். தேவனால் அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன், வானத்திலிருந்து அக்கினி இறக்கின மனிதன், தன் வார்த்தையின் வல்லமையினால் அற்புதங்களை செய்த மனிதன், மரித்தவனை உயிரோடு எழுப்பிற மனிதன். இந்த மனிதனுக்கு பிரச்சனை வந்துட்டுன்னா, நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆவியில நல்லா ஜெபம் பண்ணும்போது நல்லா இருக்கிறோம். ஆனால் பிரச்சனைன்னு வந்துட்டுனா மாமிசம் என்ன செய்யுது? சோர்ந்துருது. என் வேதம் சொல்கிறது, அவன் நித்திரையை பண்ணினாராம். எதற்குள்ளாய்? சூறை செடிக்கின் கீழாய் படுத்து படுத்து கிடக்கிறான். நல்லா தூங்குறார். அழைத்த அழைப்பிலே நிலைத்து நிற்க வேண்டிய மனிதன் அசட்டை பண்ணி அழைப்பை மறந்து படுத்து கிடக்கிறான். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர் என்று வேதம் சொல்கிறது. அதில் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். அழைத்த அழைப்பில் நிற்காதபடி பாரம் வந்து விட்டது, பிரச்சனை வந்துட்டு, வேதனை வந்துட்டு சொல்லி ஜெபிக்காம இருக்கீங்களோ, உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களை தட்டி எழுப்புகிறார். எழும்பு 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 சீயோனே, உன் வல்லமையை தரிப்பித்துக்கொள், தூசியை உதிர்விட்டு எழும்பு. நீ எழும்பினால் எழும்பி பிரகாசி, உன் மகிமை உன்மேல் உதிக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இவன் படுத்து கிடக்கின்ற சொல் இரண்டு முறை தட்டி எழுப்பினான். தட்டி எழுப்பினான் அந்த தூதன். விடலை, தூங்க விடலை. எதற்காக? நீ நடக்க வேண்டிய இடம் இருக்கு, நீ கடக்க வேண்டிய பாதை இருக்கு, நீ அபிஷேகம் பண்ண வேண்டிய ஆள் இருக்கு, நீ சந்திக்க வேண்டிய நபர் இருக்குது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களையும் ஆண்டவர் எழுப்புகிறார்.
எழுப்புகிறார். எழும்பி பிரகாசிப்பீர்கள். உங்கள் ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் எழும்புங்கள். உங்கள் பிரச்சனையை விட்டு எழும்புங்கள். உங்கள் வேதனை விட்டு எழும்புங்கள். தேவ சமூகத்தில் நில்லுங்கள். தேவ ஆவியினால் நிரப்பப்படுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எலியா தேவனுக்கு முன்னதாக நிற்கிற மனிதன் என்று சொல்லி தன்னை குறித்து அவன் சாட்சி கொடுத்தவன். என் வாக்கினால் அன்றி என்று சொல்லி, என் வாக்கினால் அன்றி மழை பெய்யாது, வானத்திலிருந்து மழையோ பனியோ பெய்யாது என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினால் வைராக்கியமா பேசினவன். ஆனால் எங்கே இருக்கிறார்? சூர செடிக்கு கீழே. இப்படிதான் கர்த்தருக்கா வைராக்கியம் பாராட்டிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு சொல்லி படுத்து அப்படியே சோர்ந்து போய், இனிமே எங்க ஊழியம் செய்ய, இனிமே எங்க வேலை செய்ய, இனிமே என்னத்தை செய்ய, நான் இந்த ஆண்டவருக்காக ஒரு ஆண்டவர் எனக்கு என்ன செய்தார் என்று சொல்லி ஆண்டவரை குறை சொல்லி கொண்டிருக்கும் என் அன்பு நண்பா, அன்பு தங்கச்சி, அன்பு தம்பி, உன்னோடு கர்த்தருடைய ஆவியான பேசுகிறார். உன்னை தட்டி எழுப்பும்படியாய், நீ இருந்த ஸ்தானத்திலிருந்து எழும்பி நடக்கும்படியா, எழும்பி பிரகாசிக்கும்படியா கர்த்தர் இந்த நாளிலே உன்னோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கென்று அர்ப்பணி, எழுந்து போஜனம் செய் என்று சொன்னார். எழுந்து தண்ணீரும் அப்பமும் இருந்தது. ஆம், எனக்கு அருமையான பரிசுத்த ஆவியின் வல்லமையில தேவனுடைய வார்த்தையாகிய மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை புசித்து தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் நிரம்பி எழும்பி பிரகாசியுங்கள். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலிருந்து வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் உதிப்பதை காண்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு ஜனத்தின் மேலும் தகப்பனே அக்கினி பற்றி எரியட்டும், தட்டி எழுப்புவீராக. முடங்கி கிடக்கின்றவர்கள் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிப்பார்களாக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.